Studio. Snow Music Studio.
Vellarada தெக்கன் குருசுமலை அறுபத்தி ஏழாவது ஆண்டு திருப்பயணம் வரும் பத்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. இதுகுறித்து நெல்லையில் தெக்கன் குருசுமலை ரெக்டர் பொது கன்வீனர் வின்சென்ட் கே பீட்டர் நிருபர்களிடம் கூறியதாவது: நெய்யாற்றின்கரை வெள்ளரடை தெக்கன் குருசுமலை முதற்கட்ட திருப்பயணம் வரும் பத்தாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை நடக்கிறது. இரண்டாம் கட்ட பயணம் வரும் இருபத்தெட்டாம் தேதி பெசகா வியாழன், இருபத்தி ஒன்பதாம் தேதி புனித வெள்ளியுடன் நிறைவு பெறுகிறது. வரும் பத்தாம் தேதி மாலை நான்கு பதினைந்து மணிக்கு நெய்யாற்றின்கரை மறை மாவட்ட ஆயர் வின்சென்ட் சாமுவேல் திருப்பயண கொடியேற்றி திருப்பயணத்தை துவக்கி வைக்கிறார். தொடர்ந்து புனலூர் மறைமாவட்ட ஆயர் சில்வஸ்டர் பொன்னுமுத்தன் தலைமையில் திருப்பலி நடக்கிறது. அன்று சிலுவை பாதை, திருக்கொடி ஊர்வலம் நிகழ்ச்சிகள் நடக்கின்றது. திருப்பயணத்தை கேரள மாநில அமைச்சர் அனில் துவக்கி வைக்கிறார். நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்ட மக்கள் திரளாக கலந்து கொள்கின்றனர். இவர்களுக்கான சிறப்பு பஸ் வசதி, உணவு வசதி, தங்குமிட வசதி, சுகாதார வசதி உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறு இயக்குனர் மற்றும் பொது கன்வீனர் கூறினார்.
பல்வேறு மொழி, ஜாதி, மதம் எதுவும் இல்லாம எல்லா மக்களும் இணைந்து வருகின்ற இடம். கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரம் அடி உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான திரு திருப்பயணம் திருப்பயண இடம் மட்டுமல்ல, ஏறக்குறைய இருபத்தி ஐந்து லட்சம் மக்கள் பங்கேற்கின்ற ஒரு திருப்பயண நிகழ்வு இதுல. இந்த ஆண்டு அந்த திருப்பயண நிகழ்வானது மார்ச் மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் நான்கு மணிக்கு வெள்ளரடை அந்த குருசுமலை அடிவாரத்தில் வைத்து நெய்யாற்றங்கரை மறைமாவட்ட ஆயர் மேதகு வின்சென்ட் சாமுவேல் ஆண்டகை அவர்களால் திருக்கொடியேற்றத்தோடு ஆரம்பிக்கின்றோம். தொடர்ந்து மாலை அதே வெள்ளரடை குருசுமலை அந்த இடத்தில் வைத்து, அரங்கத்தில் வைத்து பல்சமய மற்றும் தொடக்க விழா நடைபெறுகிறது. அந்த விழாவிற்கு மேதகு ஆயர் வின்சென்ட் சாமுவேல் தலைமை தாங்குகிறார்கள். அந்த நிகழ்ச்சியை தொடக்கமாக கேரள மாநிலத்தினுடைய உணவு மற்றும் வழங்கல் துறை அதி அமைச்சர் மேதகு ஜி எம் அனில் அவர்கள் தலைமையேற்க, நமது தமிழ்நாடு பால்வளத்துறை அமைச்சர் திருமிகு மாண்புமிகு மனோ தங்கராஜ் அவர்கள் சிறப்புரை ஆற்ற.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.